இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ரேஷன் கடைகள் மூலம் தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யப்படும் என விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அடுத்ததாக, பொதுமக்களின் நன்மையும் வசதியும் கருத்தில் கொண்டு தமிழக அரசு முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகள் மிகுந்த கவனத்தை ஈர்த்து வருகிறது. மகளிர் உரிமைத் தொகை விநியோகம் காரணமாக புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்துவிட்டு காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தபடியே வந்தது. ஒரு லட்சம் கார்டுகள் அச்சடிக்கப்படாமல் தேங்கி நின்றன. இந்நிலையில் நாற்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக அரசு தரப்பில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தகுதியுள்ள அனைவரின் மொபைல் போன் எண்ணுக்கும் எஸ்எம்எஸ் அனுப்பப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகளை வட்ட வழங்கல் அலுவலகங்களுக்கு நேரில் சென்றோ தங்கள் குடும்ப உறுப்பினரை அனுப்பியோ பெற்றுக்கொள்ளலாம். ரேஷன் கார்டு எண்ணை கடை ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பின்னர் கடையில் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல தற்போது வெயில் காலம் துவங்கிவிட்டதால் கார்டுதாரர்களை தேவையில்லாமல் வெயிலில் அலைக்கழிக்க கூடாது என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவு பறந்துள்ளது. அதாவது, வெயில் காரணமாக பொதுமக்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று ரேஷன் ஊழியர்களுக்கு கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது. அதேபோல கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறு நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, உணவு வழங்கல் துறை மற்றும் கூட்டுறவு சங்க அதிகாரிகள் தொடர்ந்து அதிரடியாக ஆய்வில் ஈடுபட்டு ஒரே தவணையில் பொருட்களை வழங்குவதை உறுதி செய்யும்படி உத்தரவிடப்பட்டிருக்கிறது.